Welcome Shakshi cooking lifestyle. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு சூப்பரான ஹெல்த்தியான வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஈஸியாக நம்ம இந்த ரெசிபி செய்திடலாம். ஒரு ஸ்வீட் ரெசிபி. இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கப்புக்கு ஒரு கப் அளவு ரவை எடுத்துருக்கிறேன். வறுக்காத ரவை தாங்க இது. அதே போல் கொஞ்சம் முக்கால் கப்பு கொஞ்சமாக கீழே ஜீனி எடுத்துகிறேன். உங்களுக்கு இனிப்பு ஜாஸ்தி வேணுன்னா நீங்கள் முக்கால் கப்பு எடுத்துருங்க, கொஞ்சம் கூடுதல்னாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு போட்டு இதை இப்படி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்ததில் பார்த்திங்கன்னா ஏலக்காய் உங்கள்கிட்ட வந்து பொடி இல்லைன்னா கொஞ்சமாக ஜீனி சேர்த்து இதே மாதிரி பொடிச்சு நீங்கள் எடுத்து இதோட சேர்த்துக்கலாம். லைட்டாக அந்த ஏலக்காவோட விதையில உள்ள கருப்பு அங்கங்கே இருக்கும், அதுவும் கொஞ்சம் மாடலாக தான் இருக்கும், அதனால் பிரச்சனை இல்லை. இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சிம்பிளாக ஈஸியாக செய்திடலாம். ஒரு வாரம் வரைக்கும்னாலும் நம்ம இதை வச்சு சாப்பிடலாம். சாப்பிட்றதுக்கு செமையாக இருக்கும். கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க, கடாய் வச்சுக்கோங்க. நம்ம ரவை அளந்தோம்ல, அதே கப்பில் ஒரு கப் அளவு தண்ணி விடுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விடுங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணி கொஞ்சம் நல்லா கொதிச்சு வரட்டும். அப்போ தான் ரவை நம்ம அதோட மிக்ஸ் பண்ணும்போது கெட்டி பிடிக்காமல் நமக்கு ஸ்மூத்தாக வரும். ஏற்கனவே நம்ம இதோட வந்து ஜீனி சேர்த்துருக்கிறதுனால ரவையோட நமக்கு வந்து கெட்டி பிடிக்கிற வாய்ப்பும் கம்மி தான். இப்போ நமக்கு வந்து தண்ணி வந்து கொதிக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் லைட்டாக கொதிச்சு வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தண்ணி நல்லாவே கொதிக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த டைமில் நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறோம் ரவை, ஜீனி, அதை எல்லாத்தையுமே இதோட சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா வந்து ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா சீக்கிரம் அடி பிடிச்சிடும் தண்ணி வத்துச்சுன்னா. இது லைட்டாக, அதாவது கொஞ்சம் கெட்டி ஆகிறதுக்கு ஒரு 4 நிமிஷம் 5 நிமிஷமாவது ஆகும். ஏன்னா ஜீனி இருக்குல்ல, அதோட பாகு எல்லாமே கரைஞ்சி அதோட மிக்ஸ் ஆகிறதுக்கு நீங்கள் ஜாஸ்தி தண்ணி விட்டுறாதீங்க. இதே போல் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாலே அதே கெட்டி ஆயிரும். பார்த்திங்களா, இந்த அளவுக்கு கெட்டி ஆனாலே நமக்கு போதும். இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்று சேர எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது கொஞ்சம் சூடாக இருக்கும். இந்த டைமில் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நம்ம வந்து ரெஸ்ட் விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சூடு கம்மியாக தான் இருக்குது. இப்போ இது இன்னொரு பவுலில் நம்ம மாற்றிக்கலாம். அதில் லைட்டாக நெய் தடவி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ண ரவை ஸ்வீட் எல்லாத்தையுமே அதோட சேர்த்து நல்லா இனி மசாஜ் கொடுங்க. அதுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்க எடுக்க நமக்கு வந்து ரவை வந்து நல்லா ஸ்மூத்தாக வரும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் எவ்வளோ அழகாக ஸ்மூத்தாக இருக்குன்னு. இது ரவனியே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா இதோட மணமும் சரி நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். சாப்பிட்றதுக்கும் செமையாக இருக்கும். இதே போல் ஒரு சின்ன உருண்டை, உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு உருண்டை எடுத்துக்கோங்க. இதே போல் ரொம்ப ப்ரெஸ் பண்ணாண்டா, லைட்டாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணாலே போதும். அந்த அருவு வந்து ரொம்பவும் நல்லா பெருசாகவும் இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு இருந்தாலே போதும்.
மீதி இருக்கிற மாவு எல்லாத்தையுமே இதே போல் ரவுண்டு ஷேப்பில் தட்டி நம்ம எடுத்துக்கலாம். பார்த்திங்களா, நம்ம வந்து நல்ல தண்ணியில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வேக வச்சு எடுத்ததுனால நம்ம அருவில் வந்து வெடிப்பு வரல. எவ்வளோ நீங்கள் வந்து எப்படி அமுக்கி கொடுத்தாலும் அது வந்து பார்த்திங்களா எவ்வளோ அழகாக நமக்கு ரவுண்ட் ஷேப்னு அந்த அளவுக்கே நமக்கு கிடச்சிருக்குது. இப்போ எல்லாமே நம்ம தட்டி எடுத்தாச்சு. நீங்கள் கேஸ் ஆன் பண்ணியோ கடாய் வச்சு பொரிக்கிறதுக்கு தேவையான ஆயில் விட்டுக்கோங்க. இப்போ வந்து ஆயில் நமக்கு நல்லாவே சூடாயிடுச்சு. இதில் வந்து எவ்வளோத்துக்கு ஆயில் விட்டுருக்கீங்களோ அந்த அளவுக்கு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு மாவை இதோட சேர்த்து விட்டுக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நிறைய சேர்த்திங்கன்னா இதோட ரவையை நம்ம வந்து மாற்றி விடும்போது அது வந்து கண்டிப்பாக அந்த அகப்பையில் பிடிக்கும். அதனால் எவ்வளோத்துக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுக்க முடியும் அந்த அளவு பொரிச்சு எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் மெதுவாகவே மாற்றி போட்டு விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா வெந்து நிறம் கொடுத்து இந்த சலசலப்பு அடங்கணுங்க. அடங்கிடுச்சுன்னா நமக்கு வந்து நல்லாவே வெந்துடுச்சுன்னு அர்த்தம். ஃபஸ்ட்டு ஸ்டெப் பொரிச்சது எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டாவது ஸ்டெப்பும் போட்டலாம். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக பலூன் போல் உப்பி வந்திருக்குன்னு. மீதி எல்லாத்தையுமே இதே போல் பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு கப் ரவையை வச்சு எவ்வளோ அழகான சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் சிம்பிளாக வீட்டில் இருக்க பொருளை வச்சு ரெடி பண்ணி நம்ம எடுத்தாச்சு. இப்போ வந்து பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக ஸ்மூத்தாக பிஞ்சு வருதுன்னு. உள்ளே நல்லாவே வெந்திருக்கு, நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.